இது சோன்பூர் காட்டின் கதை. அந்த காட்டில் ஒரு அழகான அருவி இருந்தது. ஆனால் அது அழகாக இருந்தது மட்டுமல்ல, மிகவும் அபாயகரமானதும் ஆகும். ஏனெனில் இதில் ஒரு பயங்கரமான முதலை வசிக்கிறது. அது எப்போதும் காட்டு விலங்குகள் தண்ணீர் குடிக்க வரும் தருணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும். அந்த காட்டில் குடிக்க தண்ணீர் உள்ள ஒரே அருவி அதுவே. மற்ற அனைத்து அருவிகளும் உலர்ந்து விட்டன.
அண்ணா, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. வா, நம்ம ரெண்டு பேரும் போய் அருவியில் தண்ணி குடிச்சிட்டு வரலாம். இல்லை இல்லை, அந்த அருவியில் ஒரு மோசமான முதலை ஒன்று இருக்குது. நம்ம எப்போ தண்ணி குடிக்க வருவோம்னு அது காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம போனோம்னா அதுக்கு நம்ம இரையாயிருவோம். ஆனால் அண்ணா, தண்ணி இல்லாமல் நம்ம எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? எப்படியும் நம்ம தண்ணி குடிச்சு தானே ஆகணும். சரி, போகலாம் வா. அந்த அருவி ரொம்ப பெருசு. நம்ம எங்கேயாவது ஒரு இடமா, பாதுகாப்பான இடமா பார்த்து நம்ம தண்ணி குடிக்கலாம். வா போவோம்.
சோனும் மோனும் அருவிக்கு சென்றார்கள். மோனு தண்ணீர் குடிக்கத் தொடங்கிய போது முதலை திடீரென தாக்கியது. ஆனால் மோனு சாமர்த்தியமாக இருந்ததால் அது தப்பித்துவிட முடிந்தது.
ஏ முதலையே, நீ ஏற்கனவே என் அண்ணனையும் வேட்டையாடிட்ட. இப்போ என்னையும் பிடிக்க பார்க்குறியா? நீ எல்லாருக்கும் ரொம்ப கெடுதல் பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னோட முடிவு ரொம்ப சீக்கிரமே வந்துடும். இந்த அருவி உனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொதுவானது. அதை ஞாபகத்தில் வச்சுக்க.
<laughs> காட்டில் உள்ள மான்கள்லாம் முதலைக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருச்சா? நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கங்க. இந்த அருவி என்னோட ராஜ்யம். நான் தான் இங்கே ராஜா. என் அனுமதி இல்லாமல் யாரும் தண்ணி குடிக்க முடியாது. எனக்கு இரையாயிராம இங்கேருந்து ஓடிருங்க.
முதலை இப்படி சொன்னதும் இருவரும் காட்டிற்குள் சென்று மற்ற மிருகங்களிடம் கூறின. அனைவரும் கூடி பேசி சிங்கராஜாவிடம் முறையிட சென்றனர்.
மகாராஜா, தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி பண்ணுங்க. இப்போ அந்த முதலை காட்டிலேயே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிடுச்சு. காட்டில் வேற எங்கேயும் ஒரு துளி தண்ணி கூட இல்லை. தண்ணி இருக்கிற ஒரே இடம் அந்த அருவி மட்டும்தான். அங்கே போனால் அந்த முதலை எல்லாரையும் வேட்டையாட தயாராக இருக்குது. இப்போ நீங்களே சொல்லுங்கள், நாங்கள் என்ன செய்கிறது?
ஆமாம் மகாராஜா, தண்ணி இல்லாமல் வாழ்க்கை வாழ முடியாது. நாங்கள் தண்ணி குடிக்காமல் இருந்தாலும் இறந்துருவோம். அங்கே தண்ணி குடிக்க போனாலும் இறந்துருவோம். எங்களோட நிலமை இப்போ ரொம்ப மோசமாயிருச்சு. நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
முன்னாடியெல்லாம் அந்த முதலை 2 நாளைக்கு ஒரு தடவை தான் வேட்டையாடிக்கிட்டு இருந்துச்சு. மற்ற நேரமெல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்ததால் நாங்கள் அப்பப்போ போய் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அது தினமும் வேட்டையாட ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம் மகாராஜா, உங்ககிட்ட தனியாகவே ஒரு அருவி இருக்குது. நீங்கள் மட்டும் அதில் தண்ணியை குடிச்சுக்கிறீங்க. அதனால் அந்த முதலையை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியலை. இப்போ எங்களுக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். அந்த முதலை ரொம்ப பயங்கரமானதாக இருக்குது. இந்த காட்டில் அந்த முதலை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு யாருமே இல்லை. நீங்கள் தான் தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு பார்க்கணும்.
மகாராஜா, அந்த முதலை என்னோட சகோதரனையும் வேட்டையாடி சாப்பிட்ருச்சு. என் சகோதரனுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. இப்போ அந்த குழந்தைங்களுக்கு யார் ஆதரவாக இருக்க முடியும்? அந்த முதலைக்கு கொஞ்சம் கூட கருணையே கிடையாது. குழந்தைங்களை கூட அது விட்டு வைக்காது. அது அந்த அருவியிலேருந்து வெளியேறினா தான் நாம் எல்லாரும் இங்கே நிம்மதியாக வாழ முடியும். மகாராஜா, நீங்கள் ரொம்ப நல்லவராக இருக்கீங்க. நீங்கள் வேட்டையாடுறதுக்காக யாரையும் கொல்றதில்ல. இப்போ எங்களுக்கு துணையாக இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். நீங்களும் எங்களுக்கு உதவி பண்ணலைன்னா நாங்கள் இந்த காட்டை விட்டு வெளியே போகிறத தவிர எங்களுக்கு வேறு வழியே இல்லை. தண்ணி இல்லாத காட்டில் இருந்து என்ன பயன்? நீங்களே சொல்லுங்கள்.
சரி சரி, நான் உங்கள் நிலைமையை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் முதல்ல வேட்டையாடலைன்னா அதுவும் பசியாலே இறந்துரும்ல. அதுக்கும் உயிர் வாழ்கிறதுக்கு வேட்டையாடுறது அவசியம் தானே. ஆனால் நீங்கள் எல்லாரும் தான் அதுக்கு உணவாக இருக்கீங்க. ஆனால் நாம் ஒரு விஷயம் பண்ணலாம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த முதலைக்கு தினமும் பழங்களை உணவாக கொடுத்தீங்கன்னா அதுவும் பசியாறி உங்களை வேட்டையாடாமல் இருக்கும். நாம் இந்த யோசனையை அந்த முதலைக்கிட்ட சொல்லுவோம். சரி யானையே, நீ அந்த முதலைக்கிட்ட போய் நம்மளோட இந்த ஒப்பந்தத்தை அதுக்கிட்ட சொல்லு. தண்ணி குடிக்க வர்றவங்களை அது வேட்டையாடாமல் இருந்தால் நாம் தினமும் அதுக்கு பழங்களை தர்றதா சொல்லு.
அது கண்டிப்பாக சம்மதிக்கும். அப்படி சம்மதிச்சா ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை அது சம்மதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நம்ம யோசிக்கலாம். நீ முதல்ல போய் அந்த முதலைக்கிட்ட பேசிட்டு வா.
சிங்கம் இப்படி சொன்னதும் யானை முதலை இருக்கும் குளத்திற்கு சென்றது. யானை குளத்தின் அருகே சென்று பேசுகிறது.
முதலை சகோதரா, முதலை சகோதரா, கொஞ்சம் வெளியில் வர்றியா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியில் வா. சிங்க மகாராஜா உங்ககிட்ட ஒரு ஒப்பந்தத்தை சொல்ல சொன்னார். அதை பற்றி பேசுகிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் பேசுகிறத நீ கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ வெளியில் வா.
யானை இப்படி சொல்லியதும் முதலை தண்ணீருக்குள்ளிருந்து வெளியே வந்தது.
என்னடா குண்டு பயலே, என்னைய ஏன்டா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? நான் ஒரு வேட்டைக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். யாராவது தண்ணி குடிக்க வருவாங்க, அவங்களை அடித்து சாப்பிடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தா நீ வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்ட. இனிமே யாரா வருவாங்க? நான் ஏற்கனவே ரொம்ப கோபமாக இருக்கேன். நீ அடிக்கடி வந்து இப்படி என்னை தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் உன்னையும் உயிரோட விட மாட்டேன். தண்ணிக்குள்ளே மட்டும்தான் என்னால் வேட்டையாட முடியும்னு நினைக்காத, தரையிலையும் உன்னைய கொல்ல முடியும். ஒழுங்கா மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிரு. இந்த காட்டுக்கு வேணா உங்கள் ராஜா இந்த சிங்கமாக இருக்கலாம், ஆனால் இந்த தண்ணியில் நான் தாண்டா ராஜா. உங்கள் சிங்கமே இங்கே வந்தாலும் என்கிட்ட தோற்றுத்தான் போகும். அது உனக்கும் தெரியும், உங்கள் சிங்கராஜாவுக்கும் தெரியும்.
முதலையே, உனக்கு இத்தனை அகந்தை நல்லதல்ல. அகந்தையால் பல பேர் அழிஞ்சு போயிட்டாங்க. நீ யாராக இருந்தாலும் உன் முடிவு நிச்சயம். இந்த காட்டில் உள்ள உயிர்களுக்கு நீ ரொம்ப கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்க. அநியாயமாக அவங்கள கொன்னுக்கிட்டு இருக்க. அதோட பலனை நீ கண்டிப்பாக அனுபவிப்ப. உன்னோட முடிவு ரொம்ப சீக்கிரமே வரப்போகுது. நீ யாருக்கும் கருணை காட்ட மாட்டேங்கிற. அது மாதிரியே நீயும் ஒரு நாளைக்கு கருணைக்காக ஏங்குவ. அன்னைக்கு உனக்கு அது கண்டிப்பாக கிடைக்காது. நான் இங்கே வந்தது சிங்கராஜாவோட ஒப்பந்தத்தை சொல்கிறதுக்காகத்தான். நீ வேட்டையாடுறத இதோட நிப்பாட்டிக்க. உனக்கு பசிக்காக தினமும் தேவைக்கு அதிகமாகவே பழங்களை கொடுக்க சொல்லி சிங்கராஜா சொல்லியிருக்காரு. நான் கடைசி முறையாக கேட்குறேன், இந்த சமாதான ஒப்பந்தத்தை நீ ஏற்கிறியா இல்லையா?
<laughs> நீ உன் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்க. என் முடிவு எப்போதும் மாறாது. நான் வேட்டையாடுறதையும் நிறுத்த மாட்டேன். ஏன்னா நான் வெறும் பசிக்காக வேட்டையாடலை. உங்களை எல்லாரையும் கொன்று திங்கும்போது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு விலங்கும் துடிச்சு துடிச்சு சாவதை நான் பார்த்து பார்த்து ரசிக்கிறேன்டா. தண்ணிக்குள்ளே யாராவது வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்களோட வாழ்க்கை பிச்சை கேட்கும்போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியை நான் விடுறதா இல்லை. இப்போதைக்கு இங்கேருந்து நீ போயிரு, இல்லைன்னா நீயும் என்னோட இரையாயிருவ. உங்களோட கடைசி நம்பிக்கை அந்த சிங்கம் தானே. நீ போய் உங்கள் சிங்கராஜா கிட்ட சொல்லு, என்கிட்ட வந்து என்னை சண்டை போட்டு ஜெயிக்க சொல்லு. அந்த சிங்கத்தையும் நான் கொன்னுட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த காட்டுக்கே ராஜா நான் தாண்டா. அதுக்கப்புறம் இருக்குடா உங்களுக்கெல்லாம். இப்போவே போய் உன் சிங்கராஜா கிட்ட இதை சொல்லு.
முதலை இப்படி சொல்லியதும் யானை அங்கிருந்து சென்றது. சிங்கராஜாவிடம் சென்று எல்லாவற்றையும் கூறுகிறது.
என்ன, அந்த முதலை என்னையவே சண்டைக்கு கூப்பிடுதா? அது என் எதிரியாக இருக்கிற வரை நான் இந்த காட்டுக்கு ராஜாவாக இருந்து என்ன அர்த்தம்? நான் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னோடய அமைதியை தவறாக நினச்சா என்னோடய சுயரூபத்தை காமிக்க வேண்டி இருக்கும். முதல்ல எனக்கே சவால் விடுதா? என் முன்னால் நின்று சண்டையிட தகுதியே இல்லாதது எனக்கு எதிராக நிற்கிற தைரியம் வந்துடுச்சா? சரி, நீ போய் காட்டில் உள்ள எல்லா விலங்குகளையும் கூட்டிக்கிட்டு வா. நாம் ஒரு திட்டம் தீட்ட வேண்டியிருக்கு.
மறுநாள் அனைத்து விலங்குகளும் சிங்கத்தின் முன் கூடின. சிங்கத்தின் திட்டத்தின்படி அனைத்து விலங்குகளும் அருவிக்குப் போகின்றன.
எல்லாரும் கவனமாக கேளுங்க. இந்த அருவியிலிருந்து வர்ற தண்ணியை நம்ம வேறு பக்கமாக திருப்பி விட்டுருவோம். அதுக்கப்புறம் இங்கே தண்ணி இல்லாமல் போச்சுன்னா இந்த முதலை என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த முதலைக்கு பலமே இந்த தண்ணி தான். தண்ணி வத்தட்டும், இந்த முதலையை ஒரு வழி பண்ணிடுறேன்.
தண்ணீருக்குள்ளிருந்தபடி முதலை சிங்கத்தின் பேச்சை கேட்டது.
அடடா, இது என்னடா வம்பா போச்சு. இந்த அருவியில் தண்ணி இல்லைன்னா நான் எப்படி வாழ்வேன்? அச்சோ.
அது உடனே தண்ணீருக்கு வெளியே வந்து அனைத்து விலங்குகளையும் கூப்பிட்டது.
வணக்கம் சிங்கராஜா. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி பேசினேன். இந்த காட்டில் உங்கள் கட்டளையை மீறுற அளவுக்கு யாருக்கும் தைரியம் இருக்கா? நீங்கள் சொல்கிறத மறுக்கிற தைரியம் யாருக்கும் இல்லை. நான் உங்களை ஒரு முறையாவது பார்க்கணும்னு நினச்சேன். உங்களை பற்றின நிறைய கதைகளை கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் மிகப்பெரிய அரசர், கருணையுள்ளவர், வீணாக யாரையும் கொல்ல மாட்டீங்க. இப்படி பல கதைகளை உங்களோடதை கேட்டிருக்கேன். அதனால் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் அன்னைக்கு யானை சொன்னப்ப சரின்னு சொல்லியிருந்தேன்னா நீங்கள் இன்னைக்கு வந்திருப்பீங்களா? உங்களை நான் பார்த்துருக்க முடியாது. நான் அன்னைக்கு அப்படி சொன்னதால தான் நீங்கள் இப்படி இன்னைக்கு வந்திருக்கீங்க. நானும் உங்களை பார்க்க முடிஞ்சது. உங்களை நான் பார்த்ததே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இனி நீங்கள் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றிக்கிறேன். உங்கள் கட்டளையை மீறி நான் எந்த இதுவும் செய்ய மாட்டேன்.
முதலைவின் இந்த பேச்சைக் கேட்ட பிறகு சிங்கம் மகிழ்ச்சியடைந்தது.
ஓ, அப்படியா? இதுதான் உண்மையா? நான் அப்போவே நினச்சேன், எப்பட்றா அந்த முதலைக்கு நம்மளை எதுக்குற சக்தி வந்துச்சு அப்படின்னு. சரி சரி, நடந்தது போகட்டும். இப்போ எங்களோட ஒப்பந்தத்துக்கு நீ சம்மதிக்கிறியா இல்லையா? ஆனால் அப்போவே நீ சம்மதிச்சிருந்தா உனக்கு ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. இப்போ நானே இந்த இடத்துக்கு வந்துட்டேன். அதனால் முந்தைய ஒப்பந்தத்தில் சொன்ன மாதிரி உனக்கு தினமும் பழங்கள் கிடைக்குன்றது உறுதியாக சொல்ல முடியாது. நீ காட்டில் உள்ள மற்ற மிருகங்கள்கிட்ட பழம் கேட்கணும். அவங்க எவ்வளவு தர நினைக்கிறாங்களோ அவ்வளவு தான் உனக்கு கொடுப்பாங்க. சில நாட்கள் உனக்கு நிறையா கிடைக்கலாம், சில நாட்கள் உனக்கு கிடைக்காம போகலாம். இப்போ நீ என்ன சொல்கிற? இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. இதையும் விட்டுட்டீன்னா அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம்.
முதலை திடுக்கிட்டு யோசிக்கிறது.
என்னடா அது, எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு. அன்னைக்கே நான் அந்த ஒப்பந்தத்துக்கு சரின்னு சொல்லியிருந்தேன்னா இன்றைக்கி நான் பாதுகாப்பாக இருந்திருப்பேன். என்னோடய சக்தியே இந்த தண்ணியில் தான் இருக்குது. அது இல்லாட்டினா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு வேறு வழியே இல்லை. இவங்க சொல்கிறத நம்ம கேட்டுத்தான் ஆகணும்.
என்ன முதலையே, எவ்வளவு நேரம் யோசிச்சுட்ருக்க? ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிறியா இல்லையா? ஒத்துக்கலைன்னா உனக்கு யாரும் பழங்களும் தரமாட்டாங்க, நீயும் உயிரோடு இருக்க மாட்ட. என்ன சொல்கிற?
ஆமாம் மகாராஜா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடியே நடந்துக்கிறேன். நான் இனிமேல் எந்த விலங்குக்கும் தொந்தரவு பண்ண மாட்டேன். உங்கள் கட்டளைப்படியே நடந்துக்கிறேன் மகாராஜா.
இதைக் கேட்டவுடன் காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியடைந்தன. அதன் பிறகு காட்டின் எல்லா விலங்குகளும் சுதந்திரமாக தண்ணீர் குடிக்கத் தொடங்கின.
யார் எவ்வளவு விரும்புகிறார்களோ அவ்வளவு பழங்களை முதலைக்கு வழங்கினார்கள். முதலை பழங்களை சாப்பிட்டு அமைதியாக வாழ ஆரம்பித்தது. மகிழ்ச்சியான காட்டில் மற்றும் ஒரு நீதியான முடிவுடன் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.